என்னை பொறுத்தளவுளவுக்கு ஒரு ஒரு கேரக்டரை அது ஜென்வனாக நடிக்க ட்ரை பண்ணோம் அவ்வளோதான் அது வந்து அது அவங்க எவ்வளோ பயன்படுத்திக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் இருக்குது இந்த படத்தில் முழுமையாக இருந்துச்சு அந்த கேரக்டரு எல்லா படத்துக்கும் எப்படி நம்ம அந்த ரோலை வந்து ஓரளவுக்கு நெருக்கமாக உண்மைக்கு நெருக்கமாக நடிக்கணும்னு நினைக்கிறோமோ அதுதான் இதுலேயும் பண்ணியிருக்கோம் இப்போ நீங்கள் சொல்கிற ஹீரோ அந்த மெட்டீரியல் நான் கிடையாதுன்னு எனக்கே தெரியும் வந்து நம்ம அது கிடையாது ஆனால் அந்த இப்போ நம்ம ரோலுக்கு இப்போ என்னோடய காஸ்டிங்காக என்ன என்னோட ஒரு ஒரு கேரக்டருக்கு என்னோட கே ரோல் வந்து செட்டாகவும் என்னோட க கதாபாத்திரம் செட்டாகவும் நினச்சாங்கன்னா அது அது ஒருவேளை அந்த படத்தில் லீடாக இருந்துச்சுன்னா அப்படி தான் நடிக்க முடியும் இப்போ நமக்கு நம்ம லீடாக நம்ம படம் செட் பண்ணி நடிக்கிற அந்த பிளான்லாம் இல்லை இன்னமும் ஒரு சீனும் ரெண்டு சீனும் நடிக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கேன் விட்டும் இருக்கேன் ஏன்னா எனக்கு என்ன அளவுக்கு நாசர் சார் சொ சொன்ன ஒரு ஒரு பாயிண்ட் எனக்கு ரொம்ப எப்பவுமே இருக்குது அதாவது நீ நடிக்கிற ரோல் வந்து சின்னது பெருசுன்றது அதை யாரும் முடிவு பண்ணுறது இல்லை அதை டைரக்டர் முடிவு பண்ணியிருக்காரு கொஞ்சமா இருக்கிற சீனா இருந்தா நீ வந்து சின்ன ரோல்னா கொஞ்சமா நடிச்சுட்டு அப்படி வந்துருக்க இல்லை அதுக்கு ஜெனிவனாக தான் நான் நடிச்சுட்டு வருவேன் அந்த மாதிரிதான் வந்து அவங்க அந்த படத்துல உன்னோட லைஃப்பை கொஞ்சமா காட்டுறாங்கன்னு அர்த்தம் அவ்வளோதான் அது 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 எவ்வளவு வெளியில வருதோ அது அந்த ரோல் டிமாண்ட் பண்றதை பொறுத்து தான் இருக்கு அதனால எனக்கு அந்த அந்த எல்லாம் எதுவும் இல்லை வேற ஒரு ஸ்டார் கிடையாது முனிஷ்கார்கு எப்பவுமே நீங்க தொடர்ச்சியா வந்து நினைச்சு நடிச்சுருந்தீங்க ஆமா ஆமா ஹீரோ மாறுதாக நீங்க நடிக்கிறது இல்லையா இல்ல ஏதாவது சான்ஸ் கேட்டா நீங்க வேணாம் இருக்கீங்களா இல்ல எங்க ஹீரோவால மாறவேலை தலைவர வருது ஓடி அதையே பிடிச்சி இழுக்கிறீங்களா தொக்கி போட்டேன் ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் காம்பா என்னன்னா அது எழுதுறவங்க எழுதணும்ல அப்படி எழுதி ஆனா இருக்கு படம் நடிச்ச படமும் இருக்கு இப்போ திரும்பவும் நடிக்கிறதாவும் இருக்கும் அவர் எனக்கு முன்னாடி ஹீரோ ஆகிட்டாரு படம் நின்றுகிட்டு இருக்கு ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கு ஆக்சஸ் பிலிம் ஃபேக்டரியில மிடில் கிளாஸ் ஒரு படம் எடுத்து ரெடியா இருக்கு ரிலீஸ்க்கு அவர் எனக்கு முன்னாடி அப்படி பார்த்து ஆகிட்டாரு சொல்ல போனா என்ன அதெல்லாம் கிடையாது நான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறது என்னன்னா அந்த காம்போ வந்து ஆக்சுவலா எங்களால வந்து ரொம்ப நெருக்கமா இயல்பா நடிச்சிட முடியும் காரணம் வந்து சினிமால எங்க முகம் தெரிகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் நண்பர்கள் நாங்கள் வந்து இங்கே இதே அருணாச்சல மட்டும் அந்த அந்த எல்லாம் ஒன்னா ஒன்றா இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து கடலை போட்டு உட்காந்துட்டு இருந்த டைம் தான் அது அங்கே அப்போ இருந்தே வந்து அவர் பழக்கம்ன்றது எங்களுக்கு ஸ்கிரீனில் ஒரு நடிகர் அவர் ஒரு நடிகர் நம்ம ஒரு நடிகர்ன்றதே இருக்காது அந்த இங்கே ரெண்டு பேருக்குமே அந்த எண்ணம் இருக்காது அதனால ரொம்ப இயல்பாக வந்துடும் அது ரொம்ப நல்ல இடைவெளிலாம் ஒன்றும் இல்லை தெரிய வரேன் அவர் நடித்த படங்கள் நான் நடித்த படங்கள் இன்னும் ஒன்றா வரல அவ்வளோதான் வரும் நிச்சயமாக வரும் என்ன அருமையான சிந்தனை இந்த சிந்தனை டைரக்டருக்கு வர மாட்டேங்குது கணவன் மனைவி பாருங்க அப்பா நடிச்சேன் அப்பா நடிச்சேன்னே சொல்லிட்டு இருக்கீங்க நான் வந்து ரோஷினிக்கு அப்பாவே நடிச்சேன் செல்லிக்கு நான் வந்து கணவன் தானே நடிச்சேன் அதை சொல்லவே மாட்டேங்கிறீங்க யாரும் அப்பா கேரக்டர் நடிச்சீங்க அப்பா கேரக்டர் அப்படி பார்த்தா கணவனாக தான் நடிச்சேன் ஹஸ்பண்ட் கேரக்டர் தான் நடிச்சு அதை சொல்ல மாட்டேங்க காரணம் என்ன இவர் அந்த மாதிரி சீன் வைக்கலங்க நான் என்ன பண்ணுறது ஒரு அந்நியமாக கணவன் மனைவி இருக்கிற மாதிரி சீன் வைச்சா தான் நடிக்க முடியாது நானும் அப்படி நடிக்க முடியும் ஏன் சார் அப்போ சார் டோயிட்டு ஆடுறதுன்னு இல்லை ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நெருக்கமான காட்சிகள் ரொமான்ஸான காட்சிகள் நடிக்கிறோம் எனக்கு நிச்சயமா ஆசை இருக்குது ஏன்னா ஏன் சொல்கிறேன்னா இப்போ ரொமான்ஸ் பண்ணிக்கிறதுக்காக கிடையாது அது நம்ம வேணும்னா நம்ம வந்து அது அது விஷயம் கிடையாது நான் என்ன சொல்கிறேன் ஸ்கிரீனில் அந்த உணர்வை பிரசன்ட் பண்ணுறது இருக்குல்ல அது உண்மையிலுமே பயங்கர டஃப்பாக ஜாப் இன்றைக்கி வரைக்கும் இருக்கிற பெரிய பெரிய ஸ்டார்லாம் பார்த்து நான் வந்து ஆடி போயிருக்கிற ஒரே விஷயம் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு இந்த ஃபைட்டு இந்த பஞ்சு வசனம் அதெல்லாத்தையும் தாண்டி ஒரு விஷயம் மட்டும் நீங்கள் நல்லா பிராக்டிக்கலாக யோசிச்சு பாருங்கள் ஒரு ரொமான்ஸ்ன்றது ரெண்டு பேர் மட்டும் தனியாக பண்ணுறது ஒரு இரநூத்தம்பது பேர் வச்சுக்க நடுவில் ரொமான்ஸ் பண்ணுறது சாதாரண விஷயமே கிடையாது நீங்கள் சொல்கிற மாதிரி அது ஆக்சுவலாக பெரிய தண்டனை எல்லாரும் முன்னாடி உட்காந்துக்கிட்டு ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு தண்டனை எதுவுமே கிடையாது அதை நான் எப்பயும் நான் பார்த்து எல்லா ஸ்டாரும் பார்த்து நான் பிரமிக்கிற ஒரு விஷயம் என்னென்னா இத்தனை கூட்டத்துக்கு பத்திலே எப்படி பாருமான்னு சொல்லுறீங்கன்னு சொன்று ஒரு தனிப்பட்ட மரங்கள் இருக்கும் வர ஆட்சியா அது அதை கொண்டு வர்றதுக்கு அந்த உணர்வு அது உண்மையாலுமே பயங்கர சவாலான விஷயம் அந்த சவாலுக்கு நானும் தயாரா தான் இருக்கிறேன் கொடி சார் கொடி கொடுங்க கொடி சார் தலைவன்கிட்ட கூடுவாச்சு இல்ல சமீபத்துல பாத்தீங்கன்னா தலைவனே போயிட்டு ஒரு தனியார் சேனல்ல பேசிருந்தாங்க சில படங்கள் வந்து விமர்சனம் பண்றதுக்கு அமௌண்ட் கொடுத்து பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது சின்ன படம் இது நியாயமா வெற்றியா கூட இருக்கலாம் பட் ஆனா இந்த கருத்துக்கு கருத்துக்கேட்டும் சொல்றீங்க என்ன கொஸ்டின் ரிவ்யூஸ் இருக்கான்னு இருக்கானு கேக்காங்களா இப்போ இப்போ நம்ம படம் வச்சு நார்மலான ஒரு எதார்த்த கதை கொடுத்துருக்கீங்க வெளியே பேசும் போது இந்த மாதிரியான காசு கொடுத்தா அவங்க ப்ரொமோஷன் பண்றாங்க அப்படின்ற ஒரு டாக் போகுதுல்ல இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க இல்ல ஆக்சுவலா எனக்கு அந்த இந்த படத்துல எங்க அனுபவம் நான் சொன்ன மாதிரி எப்படி ஆயிடுச்சுன்னா பிரெஸ் சப்போர்ட் பயங்கரமா கிடைச்சது ஃபர்ஸ்ட்ல இருந்து அதுக்கப்புறம் மக்களோட வேர்ட் ஆஃப் மவுத் தான் இருந்தது டாப் ரிவியூர்ஸ் ரிவ்யூ பண்ணல அது நான் ஒத்துக்கிறேன் ஆனால் ஏன் பண்ணலன்ற ரீசன் எனக்கு எனக்கு தெரியாது இல்லைங்க வேலை பாக்குற இது நல்லா அது கரெக்டாக இருக்காது தெரியும் ஆனால் டிஸ்கஷன் பண்ணலான்னு மேடம் ஈரன் கேட்கலாம்ல கண்ணமால பயங்கரமா ஒரு ட்ரோல் ஆயிருங்க நடந்து போயிட்டே இருந்தீங்க சார்பட்டா அதில் நிறுத்தினாங்க இப்ப திரும்பவும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க புரியல எனக்கு என்ன நீங்க கண்ணம்மால பேக் எடுத்து வெளிய போனீங்க தெரியுமா அப்ப ரோட் ரோடா அது பயங்கரமா ஒரு ட்ரோல் ஆச்சுல இல்ல அதுக்கு அப்புறம் இது ட்ரோல் ஆயிட்டு இருக்க அத பாத்தீங்களா ட்ரோல் ஆயிட்டு இருக்கா ஆமா நீங்க போற மாதிரி அப்படிங்களா சந்தோஷம் தான் ஏன்னா நீங்க எடுக்கிற சூசிங்

சின்ன ரோலாக நடிச்சாலும் இந்த படத்துக்கு அவர் வராதுக்கு என்ன காரணம் சக்ஸஸ் மீட்டுக்கு நீங்கள் பேசும்போதும் அவரோட பேர் மென்ஷன் பண்ணால் முட்டிங்க அது ஏன் அந்த மறந்தீங்க இல்லை சார் எல்லா ஆக்டர்ஸும் பொதுவாக நான் நன்றி தெரிவிச்சிட்டேன் சார் எல்லாருமே எல்லாருமே இதில் ஃபேமிலி ப்ளஸ் இதில் இருந்த சின்ன ஆக்டர்ஸ்லேருந்து சத்யராஜ் சார் வரைக்கும் நான் பொதுவாக எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சிட்டேன் சத்யராஜ் சார் வராததுக்கு காரணம் டேட்டு இஷ்யூ தான் சார் வேறு எதுவும் இல்லை அப்புறம் அடுத்த படம் ஒரு சரித்திர படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காளி வெங்கட் சார் சொல்கிறார் ஆமாம் சார் அது என்ன மாதிரி கதை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உங்களுக்கு தான் பேன் இண்டியா படமாக ஏன்னா குறுக்க பட்ஜெட்டில் ஒரு படம் எடுத்திருக்கீங்க பெரிய படம் வாய்ப்பு ஏதாவது வந்திருக்கா அந்த பேன் இண்டியா படமா சார் இல்லை நான் இந்த ஸ்க்ரீன் பிளே முன்னாடி ஃபர்ஸ்ட்டு அது அந்த பீரியட் ஃபிலிம் தான் சார் எழுதினேன் அது வந்து என்னோடய ஷார்ட் ஃபிலிம் புறம்னு ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன் ஒரு புறணான்னு ஒரு பொய் பேஸ் பண்ண படம் அது கிட்டத்தட்ட அந்த ஒரு தான் அந்த கதையை நான் எழுதினேன் சோ ஃபர்ஸ்ட் படத்திலேயே அவ்வளவு பெரிய படம் எடுக்க முடியாதுன்றதுனால சின்னதா ஒன்று பண்ணலான் தான் இந்த ஸ்கிரீன் பிளே நான் எழுதினேன் அது வந்து பேன் இண்டியான்னு எனக்கு தெரியல சார் ஆனால் ஒரு ப்ராப்பரான தமிழ் ஹிஸ்டரி கதை அதாவது சங்கம் லிட்ரேச்சரில் நம்ம படித்த குறிப்பு குறிப்புகள்லாம் இருக்குல்ல ஊர் இந்த மாதிரி இருந்தது இந்த மாதிரி உணவு முறை இருந்தது இந்த மாதிரி துணி இந்த மாதிரி துணி போட்டாங்க இலையில துணி கட்டிக்கிட்டாங்க ஸோ என்னென்னலாம் அதில் டாக்குமெண்ட்டாக படிக்கிறோமோ அதுக்கு பேஸ் பண்ணி கிரவுண்டடாக இருக்கும் சார் பீரியட் ஃபிலிம் ஸ்கிரிப்ட் என்கிட்ட இருக்குது நான் இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நான் நெக்ஸ்ட் என்னன்னு என்னென்னு பார்க்கணும் சார் அதுதான் பிளான் சார் வணக்கம் வாழ்த்துக்கள் வணக்கம் சார் வணக்கம் சார் நிறைய பேர் படம் எடுத்து வச்சுட்டு படம் வழி வர்றதுக்கு ரொம்ப இடையூறாக இருக்குது தேட்டர் கிடைக்க மாட்டேங்குது அவங்க தடுக்கிறாங்க இவங்க தடுக்கிறாங்க அப்படின்ற புலம்பல் வந்து ஒவ்வொரு ப்ரெஸ் மீட்லையும் இருக்குது நீங்களும் சின்ன படம் தான் எடுத்து வச்சிருக்கீங்க உங்களுக்கு அந்த மாதிரி இடையூறுகள் ஏதாவது இருந்துச்சு சார் ஆக்சுவலி உண்மையை சொல்லணுன்னா இந்த படத்துக்கு இல்லை சார் ஏன்னா எப்படி ஆச்சுன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஏதாச்சும் ஒரு படம் ஒரு தரமான படம் எடுக்கணுன்ற ஒரு ஓட்டம் இருந்தது அதுக்காக நாங்கள் கண்டிப்பாக ஓடணும் ஸோ படம் வந்து நான் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா சார் ஒரு படம் அதுக்கு தேவையான ஆளுங்களை ஆட்டோமேட்டிக்காக இழுத்துக்கிட்டே இருந்தது இப்போ சத்யநாத் சார் வந்து எனக்கு எட்டாத தூரமாக தானே அவரை நான் பார்க்குறேன் ஏன்னா எனக்கு அவரை எந் நேராக தெரியாது பேசினதில்லை இல்லை அவர்கிட்ட ஃபோன் நம்பர் வந்து கிடச்சிது ரேண்டமாக ஃபோன் பண்ணி பேசணும் ஒன் ஹவர் டைம் கொடுத்தாரு அவர் ரொம்ப பொறுமையாக தான் டீல் பண்ணார் எங்களை ஸோ நான் போய் என்னை பற்றி நான் ரொம்ப பேசலாங்க நான் வந்து இவங்க நடித்த நாங்கள் ஏற்கனவே எடிட் பண்ணிட்டோம் இவங்க நடித்த போர்ஷனை ஸோ அதை போட்டு காமிச்சா அவருக்கு பிடிச்சிட்டு அவர் ஓகே சொல்லிட்டார் வடிவேல் சாருமே அதே மாதிரி தான் அவரும் வந்து யோசிச்சார் எப்படி நான் நடிக்காத படத்துக்கு நான் எப்படி பாட்டு பாடுறதுன்னு யோசிச்சாரு பட்டு நாங்கள் இது சொன்னால் சார் ஒரே ஒரு எட்டு பாட்டை கேளுங்க பிடிச்சதுன்னா நீங்கள் பாடுங்க சார் இல்லைன்னா விட்டுருங்க தொல்லை பண்ண மாட்டோம்னு சொன்னோம் கேட்டார் அவருக்கு பிடிச்சிருச்சு ஸோ அந்த கலை வந்து அந்த ஆ ஆளுங்களை இழுத்துக்குதுன்னு நினைக்கிறேன் ட்ரீம் அரிய பிக்சர்ஸ் வந்து அதுதான் ஆச்சு ஏன்னா குவன் சார் படம் பார்த்தாரு பார்த்த உடனே அவருக்கு பிடிச்சிருச்சு ஸோ ஆனால் இதில் வந்து ஒரு கொஞ்சம் இப்போ நான் ஏன் லக்கி நான் நினைக்கிறேன்னா ட்ரீம் ஒரே பிக்சர்ஸ் நடந்து நினச்சிருந்தா இதை விட இன்னும் கொஞ்சம் ஈஸியர் குதிரை மேலே பந்தயம் கட்டியிருக்கலாம் இது கொஞ்சம் ரிஸ்கியான குதிரை தான் இந்த படம் ஆனால் அவங்க வந்து நல்ல படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்கல்ல சார் அந்த மாதிரி எண்ணங்கள் இருக்கிற ஆட்களும் தேவைப்படுதுன்னு நான் நினைக்கிறேன் அது மிக்ஸ் ஆஃப் போத் அந்த படமும் நல்லா இருந்தது பட் அட் த சேம் டைம் அது அதுக்கு சப்போர்ட் பண்ண நினைச்ச ஆளுங்களும் எனக்கு தானாக அமைஞ்சாங்க அதுக்கு அபிஷேக் ராஜாவுக்கு தான் நான் நன்றி தெரிவிக்கணும் அவர் தான் வந்து இதை எடுத்துகிட்டு போய் காமிச்சாரு கிட்ட ஸோ எனக்கு அந்த மாதிரி அனுபவம் இல்லை இதுக்கு என்ன டிசர்விங்கோ அது கிடைச்சதுன்னு தான் நான் நினைக்கிறேன் சார் எனக்கு அநியாயமா எங்கேயுமே எனக்கு ஃபீல் ஆனது இல்லை தேட்டர் தேட்டர் ஓனர்ஸுமே ஃபஸ்ட் வீக் வந்து பெரிய படத்தோடு வந்தாலுமே நாங்கள் வந்து கோயம்புத்தூர் திரு திருப்பூர்லாம் போனோம் அங்கே வந்து தேட்டர் தேட்டர்ச்சு அவ்வளோ வெல் வெல்கமிங்காக இருந்தாங்க ஐ மீன் குஹந்த் சார் ப்ராப்ளின்னு டீட்டெயிலாக இதை பற்றி பேசலாம் அவங்க வந்து இதுக்கு ஸ்க்ரீன் வந்து தரத்துக்கு வந்து ரொம்பவே வில்லிங்காக தான் சார் இருந்தாங்க அது உண்மை தான் அதாவது இன்னைக்கு இன்றைக்கு உள்ள ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணீர் சிந்து வைக்கிற அளவுக்கு யாரும் படம் எடுக்கிறதுக்கு முன் வர்றது கிடையாது வெட்டு குத்து கத்தி கடப்பார் அந்த மாதிரி போயிட்டாங்க பட் நீங்கள் வந்து ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து படம் பார்த்துட்டு கண்ணீர் சிந்து அந்த கவலையை வெளிப்படுத்திட்டு வர அளவுக்கு படம் எடுத்திருக்கீங்க நடிச்சு எடுக்க அடுத்து எடுக்கக்கூடிய படங்கள் இதே மாதிரி இருக்குமா இல்லை இருக்குமா அந்த இருக்க சான்ஸ் சார் திங்க் கதை அந்தந்த கதைக்களம் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரிதான் அந்த கலத்துக்கு ஏத்த உண்மையான கதை எடுக்கணும்னு ஆசை சார் எனக்கு வேற எதுவும் இல்லை இதே மாதிரி என்னால இப்போ இன்னொன்னு பண்ண முடியுமான்னு கேட்டீங்கன்னா இல்ல இப்ப நான் வந்து சினி இப்போ இந்த ஹோல் சிஸ்டமாக பார்க்காம நான் இதை எழுதிட்டேன் அடுத்த வாட்டி இதே மாதிரி எழுதுற தைரியம் எனக்கு வருமான்னு கூட எனக்கு தெரியல ஸோ ஆனால் எது பண்ணாலும் அந்த காலத்துக்கு உண்மையாக எடுக்கணும்னு நான் நினைக்கிறேன் சார் வேற எதுவும் இல்லை அண்ணா வணக்கம் அண்ணா அண்ணே இது கேள்வியும் பதிவாக இருக்கேன் ஒரு தடவை இதில் கேட்டிருக்கேன் ஆ ஒன்றும் இல்லை த முதல் தடவையாக நீங்கள் ஒரு தகப்பனார் இடத்துக்கு ஒரு பையனுக்கு ஒரு குடும்பத்தில் தலைவனா ஒரு தகப்பனார் வேடலில் நடிக்கிறீங்களா இன்னும் தகப்பனார் வேடல் நடிக்கலாமா எப்படி உங்கள் கேரக்டர் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க ஆனால் நீ இறுதி சுற்று மிஸ் பண்ணுறீங்கன்னா நினைக்கிறேன் இறுதி சுற்றுலேயே நான் நடிச்சிட்டேன் நான் அப்போ அவங்களுக்கு இருபது வயசு ஈரோயின் அவங்களுக்கு அப்பா அப்பாவாக நடித்தேன் நான் அதான் நிறைய படம் அப்பாவை நடிச்சிட்டேன் அப்புறம் வந்து நம்ம அநீதியில் ஒரு கைண்ட் ஆஃப் அப்பாவாக இருக்கும் மெர்சலில் ஒரு பையனுக்கு அப்பாவாக நடித்தேன் இப்போ இப்போ இதில் ஒரு ஒரு விதமான அப்பாவா இருக்கு ஸோ எனக்கு ஆல்ரெடியே நான் நிறையா தான் அப்பா நடிச்சு நினைக்கிறேன் இதுக்கப்புறம் வந்துச்சுன்னா அந்த அந்த கேரக்டர் என்ன செய்யுதே அது அதுக்கான வெயிட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நடிக்கலாம் நான் தப்பு இல்லை நன்றிங்க வணக்கம் சார் சார் தூய்மை பணியாளரா வந்து காலி வாங்கி நடிச்சாரு அதுவும் ஒரு ஆட்டோ டிரைவர் மாதிரி வராரு கடைசியில கிளைமாக்ஸ்ல வந்து பொண்ணு வந்து கேக்குது காலி வாங்க ஃப்ரெண்டு கிட்ட எங்க அப்பா வந்து தூய்மை அந்த குப்பை நாரான்னு கேக்குறப்போ ஒரு அமைதியா விட்டுக்கலையே அந்த கெயில் ஒரு நல்ல ஃப்ரெண்டு ஏன்னா காளி வெங்கட் சாரோட கேரக்டர் வந்து டே என் பசங்கிட்ட மட்டும் சொல்லிடாதன்னு சொல்லியிருக்க ஒரு பேக் ஸ்டோரி தான் அது இந்த பசங்க கஷ்டப்படுவாங்களோன்னு அவரும் நினைக்கிறாரு ஆனால் அந்த பொண்ணு தெரிஞ்சுக்குது அந்த பொண்ணு ஒன்றும் தெரிஞ்சுக்கிட்டு அப்பா கிட்டே கேட்கலாமான்னு நினைக்கிறாங்க சார் அப்பா கேட்ட அப்பா மறைச்சார்ல எத்தனை வருஷம் ஸோ இதை கேட்டால் கஷ்டப்படுவாரோன்னு அவங்களும் கேட்க மாட்டேங்கிறாங்க ஸோ அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருப்பாங்கன்றது தான் சார் அந்த இல்லை சார் எல்லா குடும்பத்திலையும் வந்து ஒரு ஃபாதர் வந்து எப்படி கஷ்டப்பட்டு குழந்தைகளை படிக்க வச்சு கொண்டு வரான்றது தெரிஞ்ச விஷயம் தான் அந்த விஷயத்தை அந்த கேளுக்கு சார் தெரிஞ்சிருக்கலாம் இல்லையா டாக்டருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அதான் அந்த தம்பி என் சொல்லியிருப்பான் அவங்களுக்கு இவன் சொல்லி தான் அவங்களுக்கு தெரிய வந்திருக்கும் அதாவது விஸ்வான் சொல்றாரு ஜோசவன் சொல்றாரு ஆமா ஆமா அப்பா வந்து இது மாதிரி வந்தாரு ஆமா டாக்டர் தெரிஞ்சா அவங்க என்ன கொஞ்சம் ஃபீலிங் அதிகமாக வரும் இல்லையா அதுக்காக கேட்டேன் நான் ஆமா தெரிஞ்சு அவங்க ஃபீல் பண்ணுவாங்க என்னென்ன என்னென்ன சார் அவங்க அப்பா கிட்ட கேட்க மாட்டாங்க அப்பா நீ அப்பா மனசு கஷ்டப்படுவாருன்றது ம மறைக்கிறதா இப்போ நம்ம நமக்கே ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நம்ம வீட்டில் எடுத்தோடனே போய் அப்படியே கொட்டிட மாட்டோம் நம்ம வந்து ப்ரொடெக்ட் பண்ண தான் ட்ரை பண்ணுவோம் ஸோ அந்த மாதிரி அவங்க ப்ரொடெக்ட் பண்ண ட்ரை தான் அது அப்படி தான் அந்த கேரக்டர் இப்போ நானாக இருந்தால் அப்படி தான் நான் சொல்லியிருப்பேன் இப்போ எனக்கே சும்மா நான் ஏதோ ஒரு வயத்தோலியோ இல்லை ஹாஸ்பிட்டல் போகிற மாதிரி இருந்தால் எடுத்தோன்னே நான் கிட்ட சொல்ல மாட்டேன் பயந்துருவாங்க அவங்க ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ரொடெக்ட் பண்ணுறது தான் அது வேறு எதுவும் இல்லை சார் ஓகே சார் தேங்க்யூ சார் சார் இங்கே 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 ஆ சார் லைஃபோடு மோது நீங்கள் ஆமாம் சக் லைஃபே இன்னும் சக்சஸ் மீட்டு இது பண்ணலை ஸோ நீங்கள் வந்துட்டீங்க உடனே சக்சஸ் மீட்டு இப்போ வர படங்கள் எல்லாமே சக்சஸ் மீட்டான் கிவ் மீட்டாக மாறிடுச்சு ஸோ இது வந்து உண்மையாலுமே உங்களுக்கு வெற்றி தானா இல்லை சார் தக்லைஃபோட நாங்கள் கண்டிப்பாக மோதலை அந்த வார்த்தை யூஸ் பண்ண மாட்டேன் நாங்கள் வந்து காளி வெங்கட் சார் அடிக்கிறோம் ரொம்ப அழகாக சொல்லுவார் ஒரு பெரிய திருவிழா தக்லைஃப் அதில் வந்து நாங்கள் பஞ்சமுட்டாவுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லுவார் ஸோ இதுக்கான ஸ்பேஸ் இருந்தது சார் இது எங்களுக்கும் டேட்டாவும் இதுதான் ஒர்க் ஆச்சு இது ஒன்று ரெண்டாவது இதை வந்து நான் ஏன் தேங்க்ஸ் கிவிங் நான் சொல்கிறேன்னா உண்மையிலே எனக்கு சந்தோஷமா இருக்கு சார் ப்ரெஸ் கிட்ட கிடைச்ச சப்போர்ட் மக்கள் கிட்ட கிடைச்ச சப்போர்ட் எங்களுக்கு வந்து இது பியூர் அண்ட் ப்யூர் வேர்ட் ஆஃப் மவுத் படம் தான் இது எங்களுக்கு நீங்கள் ரொம்ப பெருசா எங்களுக்கு ப்ரமோஷன் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க நாங்கள் நம்பினது எல்லாமே நியூஸ் பேப்பர் டிஜிட்டல் இதை மட்டும் தான் நாங்கள் நம்பினோம் ஸோ உண்மையிலேயே முழுக்க முழுக்க இது ப்ரெஸ் அண்ட் மக்கள் நாளாக மட்டுமே ஓடுன படம் இது அதுக்காக தான் நாங்கள் நன்றி தெரிவிக்கலான்னு வந்திருக்கோம் சார் மற்றபடி வேற எதுவும் இல்லை காலையில்